Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் பீர் முகமது அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
amitsha அவர்கள் பூத் கமிட்டி மீட்டிங்ல சொல்லியிருக்கிறாங்க, திமுக வந்து அழிய போகுது, திமுகவால இனி எதுவும் செய்ய முடியாது, கருப்பு சட்டங்கள் இவங்க சொல்றாங்க, பட் இவங்க கருப்பு ஆட்சி நடத்துறாங்க, ஆல்ரெடி செந்தில் பாலாஜி பொன்முடியெல்லாம் சிறையில் இருந்தவங்க, அதனால இவங்க பயப்படுறாங்க, அவங்க உதயநிதியெல்லாம் இனி முதலமைச்சர் ஆக முடியாது, அவங்களுடைய எந்த கனவும் பலிக்காது, உதயநிதிக்காண்டி தான் கட்சி நடத்துறாங்க, ஊழல் ஆட்சின்னு வழமையா திமுக மீது வைக்கின்ற விமர்சனங்களை தமிழ்நாட்டில் வந்து அவர் பேசியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது வெறுமனே அரசியல் பேச்சா இல்லை வேறு சில விஷயங்கள் இருக்கா? ஏன்னா கருப்பு சட்டம், அந்த கருப்பு மசோதாங்கிறது மிகப்பெரிய அளவில் இந்தியா கூட்டணி அமளி பண்ணியிருக்கிறாங்க பார்லிமெண்ட்ல. இந்த நேரத்தில் இவர் வந்து அதை தைரியமா வேற அந்த மசோதா குறித்தெல்லாம் பேசியிருக்கிறாரு. amitshaவினுடைய இந்த வருகை எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
amitshaவுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் amitsha அவர்களுடைய வருகை எந்த விதமான தாக்கத்தையும் தமிழ்நாடு அரசியலில் ஏற்படுத்தாது. ஏனென்றால் தமிழ்நாடு ஒரு விஷயத்தில் ஒன்றுபட்டிருக்க கூடியதாக இருக்கிறது. ஒரு முதிர்ந்த மக்களாட்சியாக இன்றைக்கு இந்தியாவுக்கே மக்களாட்சிக்கான ஒரு எடுத்துக்காட்டாக மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக bjpயை ஆட்சியிலிருந்து வெளியே வைப்பது எப்படி என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. அது எப்போதுமே அப்படித்தான் இருக்கும். இன்றைக்கு புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள் கூட தமிழ்நாட்டில் bjpக்கு இடமில்லை என்பதை அதற்கு ஒரு நாள் முன்னதாக திருநெல்வேலியில் தச்சநல்லூரில் இன்றைக்கு amitsha பேசுவதற்கு ஒரு நாள் முன்னதாக பக்கத்திலேயே மதுரையிலே விஜயும் சொல்லி இருக்கிறார். தமிழ்நாட்டில் bjpக்கு இடமில்லை என்பதில் எல்லாருமே ஒருமித்த கருத்தோடு இருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய சந்தர்ப்ப சூழல்களால், தன்னுடைய அடிமைத்தனத்தினால், சிந்தனை தலைமை இழந்து போன காரணத்தினால் அவர்கள் மட்டுமே இன்றைக்கு bjpக்கு வேறு வழி இல்லாமல் bjpயோடு ஒட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் தமிழ்நாட்டின் யதார்த்த நிலை. இன்றைக்கு இருபத்தெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கான பூத் கமிட்டி மாநாட்டில் பேசியிருக்கிறார். ஒரு இருபத்தெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்திருக்காங்க திருநெல்வேலி தச்சனம். அவர்களே bjpக்கு மனப்பூர்வமாக மனசாட்சியோடு ஓட்டு போடுவார்களா என்பது நமக்கு தெரியாது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் bjpயுடைய நிலைமை என்பது அப்படிதான். சில விஐபிகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் களமிறக்கி தங்களுடைய வாக்கு சதவீதத்தை அவர்கள் அதிகரித்து காட்டினார்கள். அதாவது பூதாகரமாக்கி அதை ஒரு மேக்னிஃபை செஞ்சு காமித்தார்களே தவிர அவர்களுக்கான யதார்த்தமான ஓட்டு வங்கி என்பது இன்றைக்கும் வளரவில்லை என்பதுதான் யதார்த்தம். அப்படி ஏதாவது கொஞ்சம் வளர்ந்திருந்தால் கூட அதை எடுத்துக்கொள்வதற்கு இன்றைக்கு புதிய கட்சிகள் களமாட வந்துவிட்டன. புதிய கட்சிகள் களமாட வந்துவிட்டது என்பது தமிழ்நாட்டுடைய முதிர்ந்த ஜனநாயக பாரம்பரியத்துக்கான அடையாளமாக இருக்கிறது. இந்த ரியாலிட்டியை, இந்த யதார்த்தத்தை, இந்த கள நிலவரத்தை புரிந்து கொள்ளாமல் amitsha ஏதோ திமுகவை வீட்டுக்கு அனுப்பி விடுவோம் என்றெல்லாம் கதை விட்டு கொண்டிருக்கிறார். இது அவருடைய தொண்டர்களுக்கு கூட தெரியும் இதெல்லாம் நடக்கப் போவதில்லை என்பது. இருந்தாலும் கடமைக்காக அவர்கள் அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அவருக்கு ஒன்றிய உள்துறை அமைச்சர் என்கிற பதவி இருக்கிறது. bjp யில இன்றைக்கு bjp என்றாலே modi amitsha என்றாகிவிட்ட காரணத்தினால் வேறு வழி இல்லாமல் அவருடைய கூட்டத்துக்கு வந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர, இதில் பேசிய நயினார் நாகேந்திரனுக்கும் தெரியும். நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே ஒரு முறை சொல்லி இருக்கிறார், திமுக ஜெயிப்பதை நாங்கள் கூட தடுக்க முடியாது என்பது எங்களுக்கு தெரியும். எங்களுடைய நோக்கம் என்பது நீண்ட கால நோக்கம்தான். எங்களுக்கு இப்போது களம் சரியாக இல்லை, களம் சாதகமாக இல்லை என்பதை நம்ம தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் நயினார் நாகேந்திரனை ஒப்புக்கொண்டிருக்கிறார். அண்ணாமலைக்கும் தெரியும். அவர்கள் என்ன சொல்ல, அண்ணாமலை மட்டும்தான் உருப்படியாக பேசியிருக்கிறார் என்று நினைக்கிறேன். அதுல கூட்டத்துல பேசும்போது amitsha பேசுகிறார், நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் bjp கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று சொல்லுகிறார். அண்ணாமலை மட்டும்தான் கொஞ்சம்
ஆனா எடப்பாடியை சிஎம் கேண்டிடேட்டா இல்ல எடப்பாடியை சிஎம் கேண்டிடேட்டா அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்ட மாதிரியான ஒரு தகவல் வருது அண்ணாமலை.
இல்ல, அண்ணாமலை மட்டும்தான் அந்த கூட்டத்தில் பேசியவர்களில் அண்ணாமலை மட்டும்தான் நம்ம கூட்டணி தர்மத்தை மதித்து எடப்பாடியை நாம் ஆட்சியில் அமர வைப்போம் என்று அந்த கூட்டத்திலே பேசியிருக்கிறார். இதை amitsha பேசவில்லை. amitsha கூட்டணி அரசாங்கம் என்றுதான் பேசி, ஏற்கனவே ரெண்டு முறை amitsha இப்படி பேட்டி கொடுத்துதான் எடப்பாடி கொந்தளிப்புக்கு ஆளானார். நம்ம ஒரு கூட்டணிக்கு போனா நம்ம தலையிலே கை வைக்கிறாங்கன்னு மிகப்பெரிய அதிருப்திக்கு ஆளானார் எடப்பாடி பழனிசாமியார். ஆனால் இன்றைக்கு மீண்டும் அதே ஒரு சீண்டலைத்தான் ஒன்றிய உள்துறை அமைச்சர் amitsha செய்திருக்கிறார். இந்த கூட்டத்திலும் நெல்லை திருநெல்வேலி தச்சநல்லூரில் நடந்த பூத் கமிட்டி கூட்டத்திலும் மீண்டும் எடப்பாடியை சீண்டக்கூடிய வேலையை தான் ஒன்றிய உள்துறை அமைச்சர் amitsha செய்து என்ன சொல்லி இருக்கிறார்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று. ஆனால் நான் கூட்டணி ஆட்சி அமைக்க மாட்டோம், நாங்கள் தனி பெரும்பான்மை பெறுவோம் என்பதை திரும்ப திரும்ப எடப்பாடி பழனிசாமி சொல்லிக் கொண்டிருக்கிறார். மீண்டும் மீண்டும் அவர் போகும் இடங்கள்லாம் வலியுறுத்தி கொண்டு அதை மதிக்காமல் இன்றைக்கு ஒன்றிய துறை உள்துறை அமைச்சர் amitsha பேசியிருக்கிறார். ஆனால் நல்ல வேளையாக அண்ணாமலை மட்டும் எடப்பாடி பழனிசாமியை ஆட்சியில் அமர்த்துவோம் என்று ஒரு கூட்டணி மரியாதைக்காக பேசியிருக்கிறார். அது மட்டும்தான் அந்த ஒரு டேக்கவே இந்த திருநெல்வேலி பூத் கமிட்டி மாநாட்டில் இருக்கிறது என்றால் அது மட்டும்தான். ஏதாவது அட்லீஸ்ட் ஒரு குரலாவது எடப்பாடியை மதித்து வந்ததே என்று எடப்பாடி பெருமைப்பட்டுக் கொள்ளலாம், அல்லது எடப்பாடி மகிழ்ச்சி அடைந்து கொள்ளலாம்.
ம் ம் ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க, amitsha வந்து மீண்டும் மீண்டும் கூட்டணி ஆச்சு, ஆனா எடப்பாடி இதை மறுக்கிறாருன்னு. அப்போ ஒரு போயஸ் தோட்டத்துல நிர்வாகிகள் மத்தியில, பிரமுகர்கள் மத்தியில, என்னடா நம்ம தமிழ்நாட்டினுடைய பெரிய கட்சி, இவங்க ஒரு நாலு பர்சன்ட் கூட இல்லாத கட்சி, ஆனா இவங்க திருப்பி திருப்பி நம்ம சிஎம் கேண்டிடேட்னு கூட எடப்பாடி பேரை சொல்ல மாட்டேங்கிறாரு, கூட்டணி ஆட்சின்னு அவங்க தீர்மானிக்கிற மாதிரி சொல்றாங்க, இது நம்மளை காலி பண்ற மாதிரி இல்லையா அப்படின்னு பேசிக்க மாட்டாங்களா? ஏன்னா அவங்கள தவிர மற்ற எல்லாருமே பேசுறாங்க, ஏடிஎம்கேவை amitsha காலி பண்றாரு, அதிமுகங்கிற கட்சியை கபலீகரம் பண்றாங்கன்னு அவங்கள தவிர எல்லாரும் சொல்றாங்க. admk சீனியர் லீடர்ஸ் ஒன்றும் சாதாரண ஆட்கள் கிடையாது. ஓ, நீங்க பத்திரிகையாளரா உங்களுக்கு ஏடிஎம்கேயுடைய சீனியர் லீடர்ஸ் நல்லா தெரியும். ஜெயக்குமாரா இருக்கட்டும், செங்கோட்டையன், தம்பிதுரை, எல்லாரும் ஒன்றும் சாதாரண ஆட்கள் கிடையாது. எல்லாம் நாற்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள். இதே bjp யுடன் கூட்டணி வைத்தவர்கள், congress உடன் கூட்டணி வச்சவங்க, எல்லாத்தையும் எதிர்த்தவங்க, இந்த வரலாறுலாம் பார்த்தவர்கள் அவர்கள். தொடர்ச்சியா நம்ம கட்சியை வந்து இவ்வளவு தூரம் ஒரு மலினப்படுத்துகிற ஒரு தன்மையை எடப்பாடிக்கு அடுத்த கட்ட தலைவர்கள் யாருமே உணரலையா?
இல்ல, எடப்பாடிக்கு ஆளுமை இல்லை, எம்ஜிஆர் போல ஜெயலலிதா போல ஆளுமை இல்லை என்பதை bjp யுடைய தலைவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல எடப்பாடி இந்த கூட்டணிக்கு போனதற்கு அந்த ஜெயக்குமாரிடம் அல்லது நீங்கள் சொல்லக்கூடிய முன்னணி தலைவர்களிடம், தம்பிதுரையிடம், எல்லாரிடமும் சம்மதம் வாங்கினாரா? சம்மதம் வாங்கிதான் செய்தாரா? எடப்பாடி இந்த விஷயத்தை, இந்த முடிவு எடுத்தாரே, இந்த முடிவை தனிப்பட்ட காரணங்களுக்காக எடுத்தார் என்கிற ஒரு குற்றச்சாட்டு பொதுவெளியில் இன்றைக்கு பரவலாக எல்லாரும் பேசப்படக்கூடியதாக இருக்கிறது. எனவே இன்றைக்கு ஏன் ஜெயக்குமார் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்துக் கொண்டிருந்தார்? bjp கூட்டணி அமைச்ச பிறகு அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது இன்றைக்கு குறைந்திருக்கிறது. அல்லது தம்பிதுரை உடைய வாய்ஸோ அல்லது மற்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாய்ஸோ, வைகை செல்வனுடைய வாய்ஸா இருக்கட்டும், இல்ல ஆர் பி உதயகுமாருடைய வாய்ஸா இருக்கட்டும், இல்ல செல்லூர் ராஜோட வாய்ஸா இருக்கட்டும், இந்த வாய்ஸ் எல்லாம் கேட்குதா?
ம் ம் ஆமாம்.
ஏன் கூட்டணியை amitsha அறிவித்த போது எடப்பாடி பழனிசாமிங்கிற ஒரு மனிதருடைய வாய்ஸே அங்க பிரஸ் மீட்ல வரலையே? அப்ப இது எந்த, இவர்கள் ஒரு கருப்பு சட்டத்தை போட்டு இந்த நாட்டை ஒரு சர்வாதிகார பாதையிலே கொண்டு செல்கிறார்கள் என்பது எல்லாருக்கும் தெரிகிறது. இவர்கள் என்ன திரும்ப திரும்ப என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? ஒரு பத்து பதினோரு ஆண்டுகளில் அவர்கள் என்ன செய்தார்கள்? முதல்ல என்ன பண்ணாங்க? இங்கே இருக்கக்கூடிய இருபது கோடிக்கும் அதிகமான முஸ்லிம் மக்களுடைய அவர்களுடைய இறையாண்மையை கொச்சைப்படுத்தினார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு தேசிய இனங்களின் இறையாண்மையை கொச்சைப்படுத்தினார்கள். தமிழர்களின் தேசிய இறையாண்மையை கொச்சைப்படுத்தினார்கள். இதைதானே தொடர்ந்து பதினொன்று வருஷமாக இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா? தான் தப்பித்துக் கொள்வதற்காக தான் அந்த என்போர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸின் வளையங்களுக்குள் தானோ தனது குடும்பத்தாரோ வரக்கூடாது என்பதற்காக அவர் இந்த முடிவை, இந்த வேறு வழி இல்லாமல் ஒரு அடிமைத்தனமான முடிவை எடுத்து விட்டார் என்பதுதானே இன்றைக்கு பேசுபொருளாக இருக்கிறது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வலிமையே எங்கிருந்து வருகிறது என்றால் அவர்களுடைய அந்த மிக தெளிவாக அவர்கள் இன்றைக்கு அடிக்கிறார்கள் அல்லவா, அடிமை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று. எம்ஜிஆர் இருந்த காலத்திலோ ஜெயலலிதா இருந்த காலத்திலோ இந்த ஒரு சொல் அவர்களுக்கு பொருந்தாமல் தானே இருந்தது. எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை வந்த பிறகுதானே இந்த சொல் அவர்களுக்கு பொருந்தி வருகிறது, அல்லது அதை அதை அது களத்தில் எடுபடுகிறது, அந்த குரல் எடுபடுகிறது அல்லவா. இன்றைக்கு துணை முதலமைச்சரோ முதலமைச்சரோ பேசும்போது முதலில் உங்கள் கட்சியை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், உங்கள் கட்சியை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் தமிழ்நாட்டுக்கு இரண்டு திராவிட கட்சிகள் இரண்டு திராவிட கட்சிகளாக அவர்கள் பிரிந்த போது கூட இரண்டு திராவிட கட்சிகளாக பிரிந்தது இந்த மண்ணுக்கு நல்லது என்று யாரும் அதை பார்க்கவில்லை. ஆனால் இன்றைக்கு பார்க்கிறார்கள். ஏன் பார்க்கிறார்கள் என்றால் இந்த கட்சியும் அழிந்து விட்டால் ஒரு மாற்று இல்லாமல், ஒரு திராவிட மாற்று இல்லாமல் போய்விடுமோ, அந்த இடத்தை தான் இன்றைக்கு விஜய் எடுக்க பார்க்கிறார். அதனால் தான் வாங்க வாத்தியாரே என்கிற ஒரு குரலில் அவர் வருகிறார். நான் bjp க்கு எதிராக இருக்கிறேன், bjp தமிழ்நாட்டுக்கு ஒரு இம்மி அளவு நன்மை செய்யாது என்பதை அவர் பேசுகிறார். அந்த அதிமுகவுடைய இடத்தை தமிழக வெற்றி கழகம் எடுக்க முடியும் என்கிற நம்பிக்கை எங்கிருந்து விஜய்க்கு வருகிறது? எடப்பாடி பழனிசாமியுடைய அடிமைத்தனத்தில் இருந்துதான் அந்த நம்பிக்கை விஜய்க்கு வருகிறது. இதை நாம் கவனிக்க வேண்டும். அந்த இடத்தை நாம், இதுதான் பொலிட்டிக்கல் ஸ்பேஸ்.
ம்
இந்த பொலிட்டிக்கல் ஸ்பேஸை எடப்பாடி பழனிசாமி அதற்கு இடமளித்திருக்கிறார். அதிலிருந்து தான் amitsha, எடப்பாடி பழனிசாமியுடைய அடிமைத்தனத்திலிருந்து தான் amitsha பேசுகிறார். நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைப்பு கூட மூன்றாவது முறையாக நாலாவது முறையாக சொல்லுகிறார். இதை நாம் கவனிக்க வேண்டும். இங்கு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பேஸை உருவாக்குவதன் மூலமாக அங்கு நாம் இடம் பிடித்து விடலாம் என்று bjp கனவு காணுகிறது. ஆனால் அந்த கனவுக்கு மக்கள் சம்மட்டி அடி கொடுப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் ஒரு ஐயாயிரம் வருடம் பின்னால் இந்தியாவை இழுத்து போக பார்க்கிறார்கள். அவருடைய கொள்கைகளில் எந்த விதமான மானுட முன்னேற்றத்துக்குமான ஒரு இம்மி அளவு அடையாளம் கூட இல்லை. இங்கே திரும்ப திரும்ப கருப்பு சட்டங்களை போட்டு காலனிய காலத்தில் பிரிட்டிஷார் நம்மை அடிமைப்படுத்த, இந்த நாட்டு மக்களை அடிமைப்படுத்துவதற்கு போட்ட அந்த சட்டப்பிரிவுகளை புதிய பெயர்களில் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். இங்கு மக்களை அடிமைப்படுத்தி பழைய மன்னராட்சியை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது bjp என்பது தமிழ்நாட்டுக்கு தெரியாதா? ஒரு ஜனநாயகத்தில் முதிர்ந்த தமிழ் வாக்காளர்களுக்கு இது மிக தெளிவாக தெரியும். எனவே எத்தனை பூத் கமிட்டி மாநாடு போட்டாலும் அவர்களுக்கு மிஞ்ச போவது தோல்விதான், தோல்விதான், தோல்விதான்.
இதன் மூலமா அப்ப எடப்பாடிக்கு என்ன மெசேஜ் சொல்றாரு? இப்பயும் நான் உன்னை ஏத்துக்கலைங்கிறாரா? என்ன சொல்ல வர்றாரு? இப்பயும் உன் பேரை நான் சொல்ல மாட்டேன், ஏத்துக்கலைங்கிற அர்த்தத்துல இருக்கிறாரா? அந்த இன்னும் ஜெல் ஆகலைன்னு எடுத்துக்கலாமா admk bjp அலைன்ஸ்?
நிச்சயமா நிச்சயம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன் ஆஹ் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் மீண்டும் நாங்கள் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்போம் என்று சொல்வது மட்டுமல்லாமல் அவர் ஒவ்வொரு ஊராக போய் குறைந்தபட்சம் தன்னுடைய எதிர்கட்சி அந்தஸ்தை காப்பாற்றிக் கொள்ள முடியுமா என்கிற ஒரு வாழ்வா சாவா பயணத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டிருக்கிறார் என்றால் அதற்கு முழு முக்கியமான மோட்டிவேஷன் அல்லது அதற்கு அதற்கான முகாந்திரம், அதற்கான காரணம் என்பது bjp அவர்களை கபலீகரம் செய்ய பார்க்கிறது. bjp யுடைய அஜெண்டா என்பது நயினார் நாகேந்திரன் சொன்னது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அல்ல, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் அதிமுக என்ற கட்சியே இல்லாத ஒரு ஸ்பேஸில், ஒரு வேக்யூமில், ஒரு வெற்றிடத்தில் தங்களுடைய கட்சியை நிறுவ வேண்டும் என்பதுதான் bjp யுடைய அஜெண்டா என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்துவிட்டது. எடப்பாடி பழனிசாமி அதனால்தான் தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள குறைந்தபட்சம் இன்றைக்கு இருக்கிற எதிர்கட்சி அந்தஸ்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நாம் பேணிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் மக்களை நேரடியாக சந்திக்க புறப்பட்டிருக்கிறார். ஆனால் இந்த நேரத்தில் இன்னொரு சவால் அவருக்கு வருகிறது. நான் உடனே ஒரு விஜய் தொடங்கிய கட்சி தமிழக வெற்றி கழகம் உடனடியாக எடப்பாடி பழனிசாமிக்கு மாற்றாகிவிடும் என்று சொல்ல நினைக்கவில்லை. ஆனால் குறைந்தபட்சம் அந்த கருத்தியல் ஊக்கம் என்பது இன்றைக்கு விஜய்க்கு வந்திருக்கிறது. அந்த கருத்தியல் ஊக்கம் எப்படி விஜய்க்கு வந்திருக்கிறது? bjp என்பது தமிழ்நாட்டுக்கு ஒவ்வாத கட்சி, அவருடைய கொள்கை அறத பழசான கொள்கை. அவர்களுடைய கொள்கை என்பது இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாடு முன்னோக்கி சென்று கொண்டிருக்க இந்தியாவிலேயே மிக அதிகமாக வளரக்கூடிய பொருளாதாரமான பதினொன்னு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் என்கிற பொருளாதார வளர்ச்சியை எட்டி இருக்கிற மிகப்பெரிய வளர்ச்சி இலக்குகளை, மானுட வளர்ச்சி குறியீடுகளை எட்டி இருக்கிற இந்த தமிழ்நாட்டுக்கு bjp என்பது பொருந்தாத கட்சி. அது மக்களை அடிமைப்படுத்த, மக்களுடைய சமத்துவத்துக்கு எதிரான கட்சி, சுதந்திரத்துக்கு எதிரான கட்சி, மக்களுடைய நியாய உணர்வுக்கு எதிரான கட்சி என்பதை மிக தெளிவாக புரிந்து கொண்டு அந்த admk ஸ்பேஸில் இன்னொருவர் அந்த சேலஞ்சை வைக்கிறார் என்றால் அதனால் தான் எடப்பாடி தனது வாழ்வா சாவா போராட்டத்தில் இன்றைக்கு ஊர் ஊராக மக்களிடம் சென்று வாக்கு சேகரிக்க ஆரம்பித்திருக்கிறார். அவருக்கு தெரியும், நாம் சும்மா இருந்தால் bjp தம்மை முழுமையாக கபலீகரம் செய்துவிடும் என்று.
ம்
அவர் தன்னுடைய சொந்த காரணங்களுக்காக, சொந்த கட்டாயங்களுக்காக அவர் bjp யோடு கைகோர்த்து, அதில் மாற்றமில்லை. அதை இன்றைக்கும் சொல்கிறேன், அதில் மாற்றமில்லை. ஆனால் அவருடைய பொலிட்டிக்கல் சர்வைவல் என்பது, அரசியல் வாழ்வு என்பது இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு bjp யால் அச்சுறுத்தப்பட்டிருக்கிறது என்பது நமக்கு தெரிகிறது. எனவேதான் அவர்கள் தொடர்ந்து அந்த அச்சுறுத்தலை மேடையிலும் செய்து கொண்டிருக்கிறார். கூட்டணி கூட்டணி என்கிற பெயரில் அவருக்கு தொடர்ந்து அரசியல் அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதை உணர்ந்து அவர் ஒரு சர்வைவர் தான், அவர் ஒரு சர்வைவர், யார் பொலிட்டிக்கல் சர்வைவர் எடப்பாடி பழனிசாமி. அதனால் தான் அவர் இந்த வேலையை இப்போதே முன்கூட்டியே நாம் குறைந்தபட்சம் பிழைத்து இருக்க வேண்டும் இந்த அரசியலில் என்று வேலையை ஆரம்பித்து விட்டார் என்று நான் கருதுகிறேன்.
ம். இன்னொரு பக்கம் இந்த கருப்பு சட்டம்ங்கிறது மம்தா பானர்ஜியையும் stalin ஐயும் பினராயி விஜயன் போன்ற பாஜக எதிர்ப்பு முதலமைச்சர்களை அமைச்சர்களை குறி வச்சு வருதுன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இப்ப உங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும், எங்க chandrababu naidu மீது இல்லாத ஊழலா, ஏன் amitsha போய் ஜெயிலில் எத்தனை வருஷம் இருந்தாரு, ஆஹ் இவர் அஜித் பவார் மீது இல்லாத இதா, இப்படி அவங்க இப்ப அவங்க கூட்டணி கட்சியில வச்சிருக்கிறவங்க, அவங்க பக்கத்துல வச்சிருக்கவங்க எல்லார் மீதுமே கோடிக்கணக்கான ஊழல் குற்றச்சாட்டை இதே பாஜகவே சுமத்தி இருக்கே. இவங்க பக்கம் வந்தோன்னு தானே அவங்க எல்லாம் நிர்மல் வாஷிங் பவுடர் மாதிரி ஒயிட் ஆயிருக்கிறாங்க. இப்ப இந்த சட்டம் நாளைக்கு chandrababu naidu மீதோ, நிதிஷ்குமார் மீதோ, ஷிண்டே மீதோ, அஜித் பவார் மீதோ அவர்கள் மீதே பாய வாய்ப்பு இருக்கே. ஏன் இந்த கூட்டணி கட்சிகள்லாம் அது அமைதியா இருக்கிறாங்க? இல்ல கூட்டணி கட்சிகளுக்கு தெரிஞ்சே amitsha வச்ச செக்கா?
இதுல ரெண்டு முக்கியமான விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டும். இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்திய அளவில் ஒரு உரையாடல் உருவாகி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமராக modi வாரணாசியில் வந்தது உட்பட amitshaவுடைய தேர்தல் வியூகம் அதற்கு காரணம் அல்ல, ஓட்டு திருட்டு தான் அதற்கு காரணம். ஓட்டு திருட்டு மூலமாகத்தான் பிரதமராக modi மூன்றாவது முறையாக வந்தார்.
ம், ம், ம்.
ஓட்டு திருட்டு, ஓட்சோரி என்பது இன்றைக்கு இந்திய அகில இந்தியத்தில் பேசுபொருளாகி இருக்கிறது. இன்றைக்கு பீகாரிலே எதிர்கட்சி தலைவர் rahul gandhi அதற்காக ஒரு பெரும் பயணத்தை மேற் நெடும் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அதில் அகிலேஷ் யாதவ், நமது முதலமைச்சர் stalin அவர்கள் எல்லாருமே இன்றைக்கு பங்கெடுக்கக்கூடிய அளவுக்கு அது மிகப்பெரிய பேசுபொருளாகி இருக்கிறது. எனவே எப்போதுமே bjpயுடைய கவர்னன்ஸ் பேட்டர்னை நீங்க பார்த்தீங்கன்னா, அவர்கள் ஆட்சி நிர்வாகம் பண்ணக்கூடிய முறையை நீங்கள் உன்னிப்பாக கவனித்து பார்த்தீர்கள் என்றால் அதில் தொடர்ச்சியாக ஒரு ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட் என்று சொல்வார்கள். இன்றைக்கு தலைப்புச் செய்தியை நாம் எப்படி நிர்வாகம் செய்வது, எப்படி பேசுபொருளை உருவாக்குவது, அதற்காக அவர்கள் இன்றைக்கு அவர்களுக்கு தெரிகிறது இந்த சட்டத்தை, அதாவது முப்பது ஒரு நேச்சுரல், எப்பவுமே ஒரு சட்டம் இயற்றுவதற்கு ஒரு சமூக காரணம் இருக்க வேண்டும், ஒரு பப்ளிக் டிமாண்ட் என்பது இருக்க வேண்டும். அப்படி என்றால் நீங்கள் ஒரு அரசியல் சாசன திருத்தத்தை மேற்கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் குறைந்தபட்சம் நீங்கள் போடக்கூடிய சட்டத்துக்கு ஒரு நேச்சுரல் ஜஸ்டிஸ் பிரின்சிபிள் அல்லது ஜூரிஸ்ப்ரூடன்ஸ் பிரின்சிபிள் என்று சொல்லக்கூடிய இயற்கை நீதி அடிப்படை இருக்க வேண்டும், அல்லது நீதி பரிபாலன அடிப்படை இருக்க. அப்படி எந்த அடிப்படையும் இல்லாமல் நீ ஜெயிலுக்கு போயிட்டேன்னா முப்பத்தி ஓராவது நாள் நீ ஆட்டோமேட்டிக்கா பிரைம் மினிஸ்டரும் இல்லை சீஃப் மினிஸ்டரும் இல்லைங்கிறது எவ்வளவு ரூல் ஆஃப் லாவுக்கு எதிரான விஷயம், எவ்வளவு மக்களாட்சிக்கு எதிரான விஷயம்.
இல்ல அது மட்டும் இல்ல, மக்கள் இல்ல மக்கள் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்திற்கு அது எதிரானது இல்ல.
எந்த ம்
தன்னை அக்யூஸ்டு அக்யூஸ்டு வேற, கன்விக்ட் வேற இல்ல. அக்யூ ஒரு ஒருத்தர் அக்யூஸ் பண்ணாலே அவர் வந்து குற்றவாளிங்கிறது இயற்கை நீதிக்கு எதிரானது இல்ல. யார் வேணாலும் யாரை பண்ணாலும் அக்யூஸ் பண்ணலாம்ல. அப்புறம்
நிச்சயமா நிச்சயமா நீங்க இவங்க இதை எங்க இருந்து இந்த பிளே புக் எடுக்கிறாங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைதாகிறார்கள். கைதான பிறகும் அவர்கள் சிறையில் ஐந்து மாதங்களுக்கு மேல் இருந்த பிறகு அங்கிருந்தும் அவர் முதலமைச்சராக செயல்படுகிறார். விடுதலையான பிறகுதான் தனது பதவியை அவர் ராஜினாமா செய்துவிட்டு புதிய முதலமைச்சரை அவர்கள் நியமிக்கிறார். அதே போல செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக இருந்தபோது சிறை செல்கிறார். இருந்தாலும் அவருக்கு போர்ட்போலியோ இல்லாத அமைச்சராக இருக்கிறார். எனவே இந்த சட்டம் என்பது தங்களுடைய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய, இன்றைக்கு பிரதான எதிர்கட்சிகளாக இருக்க அறியப்படக்கூடிய ஆம் ஆத்மி கட்சி போன்ற, திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சியை குறிவைத்து இவர்கள் அதை செய்திருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. அதே சமயத்தில் நீங்கள் குறிப்பிடுவது போல நாளைக்கு chandrababu naiduவோ நிதிஷ்குமாரோ இன்றைக்கு அவர்களுடைய ஆதரவில் தான் இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, ஒன்றிய அரசாங்கம். அவர்கள் ஒருவேளை தங்களுக்கு எதிர்ப்பாக congress உக்கு ஆதரவாக ஒரு இன்னொரு மாற்று அரசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள் அமைப்பதற்கு இன்றைக்கு என்ன பேச்சு வருகிறது, ஒரு நூற்றி நாற்பது bjp எம்பிக்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள், modi யுடைய தலைமை மீது கடுமையான அதிருப்தியில் இருக்கிறார்கள்.
ம்
அப்படி அவர்கள் அதிருப்தி அடையும் போது chandrababu naiduவும் அதே போல நிதிஷ்குமார் அவர்கள் மிகப்பெரிய ஒரு முதிர்ந்த அரசியல்வாதிகள் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் இன்னைக்கு modi மீதான ஒரு கருத்தொருமிப்பு இல்லை, bjp யிலேயே கருத்தொருமிப்பு இல்லை. நிதின் கட்கரிக்கு modi யை பிடிக்கவில்லை, amitshaவை நிதின் கட்கரிக்கு பிடிக்கவில்லை. அங்கு ஆமா நூத்தி நாற்பது எம்பிக்கள் இன்றைக்கு bjp அரசாங்கம் தொடர வேண்டாம் என்று இந்தியாவிலே நினைக்கிறார்கள்.
ஆமா ஆமா
எனவே ஆட்சி மாற்றத்தை இன்றைக்கு உருவாக்கி விடலாம் என்று அவர்கள் நினைத்தால் அவர்களை மிரட்டும் ஒரு துணியில் தான் இந்த சட்டம், இந்த கருப்பு சட்டம் இன்றைக்கு பிரிட்டிஷ்காரர்கள் கூட யோசிக்காத அளவுக்கு இந்த கருப்பு சட்டத்தை அவர்கள் அறிமுகப்படுத்துகிறார்கள்.
ஓகே ஓகே ஓகே
ஆனால் இது நிலை எந்த ஒரு நாள் கூட லீகல் ஸ்க்ரூட்டினில நிக்காது.
அதான் இந்த கருப்பு சட்டங்கள் குறித்து நம்ம பார்வையாளருக்கு இன்னொரு புதிய நுட்பமான கோண கோணத்தை நீங்க சொல்லியிருக்கீங்க. ஏன்னா இது எதிர்கட்சிகளை குறிவைத்து வந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப லேமேனுக்கு கூட புரிய புலப்படுகிற ஒரு செய்தியா இருக்கு. அதைத்தான் amitsha வந்து உதயநிதி, திமுக, செந்தில் பாலாஜி, பொன்முடின்னு மிரட்டிட்டு போற மாதிரியான பேசுறாரு. ஆனா நீங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை பார்த்தா இது கூட்டணி கட்சியான நாயுடுக்கும் நிதிஷ்க்கும் மட்டும் இல்ல, அவங்க கட்சி எம்பிகளை மிரட்டு, எனக்கு modi amitshaவுக்கு எதிராக இருந்தா உங்களுக்கே நாங்க ஆப்பு வைப்போம் அப்படின்னு மிரட்டுவதற்காக கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா இது ஒரு புதிய கோணம். எப்படியாக இருந்தாலும், யார் மீது பாய்ந்தாலும் இது சட்டத்திற்கும் அறத்திற்கும் இயற்கை நீதிக்கும் எதிராக இது போன்ற சட்டங்கள் இருக்கு. இதை வைத்துக்கொண்டு மிரட்டிக்கிட்டு கூட்டணி கட்சிகள் யாரிடமே அவர்கள் வந்து ஒரு ஜனநாயகபூர்வமா நடக்கலைங்கிறது உங்க பேச்சிலிருந்து தெரியுது. எதிர்கட்சிகளிடம், கூட்டணி கட்சிகளிடம், தன் சொந்த கட்சியிடம், மூணு பேரிடமே அவங்ககிட்ட வந்து நேர்மறையா நேர்மையாக நடக்கவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு கோணத்தையும் சேர்த்தே பதிவு செஞ்சிருக்கீங்க. இந்த விவகாரம் குறித்து இதை எப்படி பார்க்கணும், சட்ட ரீதியாக எப்படி பார்க்கணும், அரசியல் ரீதியாக எப்படி புரிஞ்சுக்கணும், இது எப்படி போகும் பவர் பாலிடிக்ஸில் போன்ற பல்வேறு செய்திகளை உங்களுடைய அரசியல் புரிதல் மற்றும் பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து ரொம்ப விரிவாகவே நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம், வணக்கம், நன்றி, நன்றி.